Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன் பகுதியோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் மேச ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். வரவாள் வளம் காணும் நாள். முன்னோரை வணங்கி உங்கள் பணிகளை தொடர நினைப்பது நடக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த வரவு வரும். முயற்சி வெற்றியாகும். நீங்கள் மேற்கொள்ளும் வேலை நடந்தேறும். குடும்பத்தின் விருப்பத்தினை பூர்த்தி செய்வீர்கள். ரிஷபம், நினைப்பதை சாதிக்கும் நாள். புதிய முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். பிறரை அனுசரித்து செல்வதால் வேலை நடக்கும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம். வேலை வெற்றியடையும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் செயல்களில் லாபம் உண்டாகும். மிதுனம், போராடி வெற்றி காணும் நாள். செலவு அதிகரித்தாலும் நீங்கள் மேற்கொள்ளும் வேலை வெற்றியாகும். உங்கள் பெருமைக்காக ஆடம்பர செலவு செய்வீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். பண நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் தவிர்ப்பது நல்லது. கடகம், வருமானத்துக்குரிய நாள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். தொழிலில் இருந்த தடை நீங்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். வெளியூர் பயணம் லாபம் தரும். நண்பர்கள் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். சிம்மம், வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விற்பனையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்கள் வேலையில் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தடைப்பட்ட வேலை நடக்கும். செலவுக்கேற்ற வரவு வரும். தொழிலை விரிவு செய்ய திட்டமிடுவீர்கள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். கன்னி, விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் தொடர்வதால் அனைத்திலும் எச்சரிக்கை அவசியம். வீண் பிரச்சனை தேடி வரும் என்பதால் அமைதி காப்பது நல்லது. பயணத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் செயலில் நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். விழிப்புடன் செயல்படுவோருக்கு விருப்பம் நிறைவேறும். விருட்சிகம், மகிழ்ச்சியான நாள். நண்பர்கள் உதவியுடன் ஒரு செயலை மேற்கொள்வீர்கள். உங்கள் வேலை எளிதாக நிறைவேறும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தினர் உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்வார்கள். வரவேண்டிய பணம் வரும். விருப்பம் நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள். உங்கள் அணுகுமுறையால் லாபம் அதிகரிக்கும். தனுசு, எதிர்ப்பு விலகும் நாள். உடல்நிலையில் இருந்த சங்கடம் நீங்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். மற்றவரால் முடியாத வேலையை சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும் நாள். விவேகத்துடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். மகரம், பெரியோர் ஆதரவால் பெருமை காணும் நாள். குடும்ப தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். குலதெய்வ வழிபாடு செய்யப்படுவதால் இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். புதிய முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். கும்பம், நினைத்ததை சந்திக்கும் நாள். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தாய்வழி உறவினரால் லாபம் காண்பீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும் என்றாலும் நினைத்ததை சாதிப்பீர்கள். மறைமுக எதிர்ப்பால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். தேவை பூர்த்தியாகும். வருமானத்தில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். மீனம், முன்னேற்றமான நாள். நினைத்ததை நடத்தி முடித்து லாபம் காண்பீர்கள். முயற்சி வெற்றியாகும். ஆதாயம் அதிகரிக்கும். அனுசரித்து சென்று ஆதாயம் காண்பீர்கள். உங்கள் வேலைகளில் தெளிவு பிறக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் தேடி வருவார்கள். முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மனத்தெளிவு உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம்.
தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.